Friends, welcome to our channel Rapid Academy. நடப்பு நிகழ்வுகள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் நாளுக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, இன்றைக்கான current affairs பார்க்கலாம். எதிரி நாட்டு கப்பலை தாக்கி அழிக்க வல்ல எந்த ஏவுகணையை இந்திய கடற்படை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது? எதிரி நாட்டு கப்பலை தாக்கி அழிக்க வல்ல எந்த ஏவுகணையை இந்திய கடற்படை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளதுன்னா ஐஎன்எஸ் கோரா. அதாவது இந்திய கடற்படையானது வங்கக்கடலில் சில தினங்களாக ஒரு பயிற்சியை மேற்கொண்டு வராங்க. அந்த வகையில் எதிரி நாட்டு கப்பலை ஏவுகணை மூலம் தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு சோதனை தான் செஞ்சுருக்காங்க. அந்த ஏவுகணை எந்த கப்பலில் இருந்து செலுத்தினாங்கன்னா ஐஎன்எஸ் கோரா. இதே மாதிரி லாஸ்ட் வீக் இதே மாதிரி ஒரு பயிற்சியை செய்கிறாங்க. அந்த பயிற்சி எங்கே நடைபெற்றதுன்னா அரபிக்கடல். அந்த பயிற்சியில் எந்த கப்பலை யூஸ் பண்ணாங்கன்னா ஐஎன்எஸ் பிரபல். அப்போ இதுலேருந்து என்ன கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னா, இந்திய நாட்டு கடற்படை எதிரி நாட்டு கப்பலை தாக்குவதற்காக எந்த ஏவுகணையை எந்த கப்பலிலிருந்து செலுத்தினார்கள் அப்படின்னா ஐஎன்எஸ் கோரா. எங்கே நடைபெற்றதுன்னா வங்கக்கடல். அப்போ அரபிக்கடலில் நடந்த பயிற்சியில் எந்த கப்பல் பங்கு பெற்றதுன்னா ஐஎன்எஸ் பிரபல். ஓகே, இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மலபார் கூட்டு பயிற்சியில் இந்தியா வந்து எந்த நாட்டிற்கு அழைப்பு விடுத்தது? மலபார் கூட்டு பயிற்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து நடைபெற்று வருது. இந்த மலபார் கூட்டு பயிற்சியில் ஜப்பான், அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகள் ஒவ்வொரு வருடமும் கூட்டு பயிற்சியை வந்து மேற்கொள்கிறாங்க. அந்த வகையில் இந்த வருடம் இந்தியா வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கோங்க அப்படின்னு எந்த நாட்டிற்கு அழைப்பு விடுத்திருக்காங்க? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. விரைவு ரயிலில் தனியாக பயணிக்கும் பெண்களின் பாதுகாப்பிற்காக மேரி ஷாயிலி என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள ரயில்வே மண்டலம் எது? விரைவு ரயிலில் தனியாக பயணிக்கும் பெண்களின் பாதுகாப்பிற்காக மேரி ஷாயிலி என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள ரயில்வே எதுன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு ரயில்வே. அதாவது இந்த மேரி ஷைலி என்ற ஆப்பு வந்து என் தோழி திட்டம் அப்படின்ற திட்டத்தின் மூலம் தான் இந்த ஆப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த என் தோழி திட்டம் எதற்காகன்னு நம்ம கடந்த current affairs லேயே நான் சொல்லியிருக்கேன். எதுன்னா தனியாக பயணம் செய்யும் பெண்களுக்காக, அதாவது ரயிலில் தனியாக பயணம் செய்யும் பெண்களுக்காக தான் இந்த என் தோழி திட்டம்ன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த என் தோழி திட்டம் முதல் கட்டமாக எந்த மண்டலத்தில், எந்த ரயில்வே மண்டலத்தில் கொண்டு வந்திருந்தாங்கன்னா தென்கிழக்கு ரயில்வே மண்டலத்தில் கொண்டு வந்திருந்தாங்கன்னா நம்ம சில வகுப்புகளுக்குள்ளே சொல்லியிருந்தோம், current affairs லேயே சொல்லியிருந்தோம்.
அந்த வகையில் ரெண்டாவது கட்டமாக சென்னை ரயில்வே மண்டலத்திலையும் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்த்தோம். அந்த வகையில் தான் இந்த திட்டத்தின் மூலம் மேரி ஷாயிலி அப்படின்ற ஒரு ஆப்பை வந்து தெற்கு ரயில்வே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேரி ஷாயிலி என்ற செயலியை எந்த ரயில்வே மண்டலம் கொண்டு வந்ததுன்னா தெற்கு ரயில்வே மண்டலம். எதற்காகனா விரைவு ரயிலில் தனியாக பயணம் செய்யும் பெண்களின் பாதுகாப்பிற்காக. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தேசிய ஒருமைப்பாடு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? தேசிய ஒருமைப்பாடு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறதுனா அக்டோபர் முப்பத்தி ஒன்று. இந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்று யாருடைய பிறந்த நாள்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் படேலின் பிறந்த நாள் தான் நம்ம தேசிய ஒருமைப்பாடு தினமாக கொண்டாடுறோம். இந்த சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு குஜராத்தில் பிறந்திருக்கிறார். அவர் தான் இந்தியாவினுடைய முதல் துணை பிரதமராக இருந்திருக்கிறாரு. இந்தியாவை ஒருங்கிணைத்த சிற்பியும் அவர் தான். இவர் வந்து பிஃபோர் இண்டிபெண்டன்ஸில் நமது இந்தியா வந்து ஐநூற்றி அறுபத்தைந்து சுதேச அரசுகளாக இருந்தது. இவருடைய தீவிர முயற்சியால் தான் அந்த ஐநூற்றி அறுபத்தஞ்சு சுதேச அரசுகளும் ஒன்றாக இணைந்து இப்போ இந்தியான்ற ஒரு நாடாக உருவாயிருக்கு. அவருடைய அந்த நினைவாகத்தான் நம்ம அவருடைய பிறந்த நாளை தேசிய ஒருமைப்பாடு தினமாக கொண்டாடுறோம். எந்த நாள்னா அவருடைய பிறந்த தினமான அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் கொண்டாடுறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, அரசு சாரா அமைப்பு வெளியிட்ட சிறந்த நிர்வாகம் கொண்ட பெரிய மாநிலங்கள் பட்டியலில் தமிழகத்தின் இடம் என்ன? அரசு சாரா அமைப்பு வெளியிட்ட சிறந்த நிர்வாகம் கொண்ட பெரிய மாநிலங்களின் பட்டியலில் தமிழகத்தின் இடம் என்னன்னா இரண்டு. அதாவது இஸ்ரோவின் முன்னாள் தலைவர் கே கஸ்தூரி ரங்கன்ற தலைமையில் அரசு சாரா அமைப்பு வெளியிட்ட ஒரு பட்டியலில் சிறந்த நிர்வாகம் கொண்ட மாநிலம் அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல உள்ளது கேரளா, ரெண்டாவது இடத்துல தமிழ்நாட்டில் இருக்குது, மூன்றாவது இடத்துல கேரளாவும் சாரி மூன்றாவது இடத்துல ஆந்திராவும், நான்காவது இடத்துல கர்நாடகாவும் உள்ளது. இந்த பட்டியலில் சிறிய மாநிலங்களில் சிறிய மாநிலங்களில் தரவரிசையில் எந்த மாநிலம் முதல் இடத்தில் உள்ளதுன்னா கோவாவும், இரண்டாவது இடத்தில் மேகாலயாவும், மூன்றாவது இடத்தில் ஹிமாச்சல் பிரதேசம் உள்ளது. அதாவது இந்த பெரிய மாநிலங்கள் பட்டியலில் கடைசி மூன்று இடத்தில் உள்ள மாநிலங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், ஒடிசா, பீகார். அதாவது சிறந்த நிர்வாகம் கொண்ட மாநிலங்களின் கடைசி இடங்களை பெற்ற மா மாநிலங்கள் எதுன்னா உத்தரப்பிரதேசம், ஒடிசா, பீகார். அந்த வகையில் யூனியன் பிரதேசங்களின் தரவரிசையில் முதல் இடத்தில் உள்ள யூனியன் பிரதேசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சண்டிகர், இரண்டாவது இடத்துல புதுச்சேரியும், மூன்றாவது இடத்தில் லட்சத்தீவும் உள்ளது. அப்போ இதுலேருந்து கொஷின்ஸ் என்ன கேட்பாங்க? அரசு சாரா அமைப்பின் மூலம் வெளியிட்ட சிறந்த நிர்வாக அமைப்பு கொண்ட பெரிய மாநிலங்களில் முதலிடத்தில் உள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா, இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாடு எந்த பிளேஸில் இருக்குது? செகண்ட் பிளேஸில் இருக்குது. மூன்றாவது இடத்தில் ஆந்திராவும், நான்காவது இடத்தில் கர்நாடகாவும் உள்ளது.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாட்டின் மருத்துவ படிப்பிற்காக அரசு மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு அரசாணை எந்த பிரிவின் கீழ் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது? தமிழ்நாட்டின் மருத்துவ படிப்பிற்காக அரசு மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு அரசாணை எந்த பிரிவின் கீழ் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதுன்னா பிரிவு நூற்றி அறுபத்தி ரெண்டு. அதாவது நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பிற்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருந்தது. அந்த அரசாணைக்கு ஆளுநர் இன்னும் ஒப்புதல் தராததுனால நூற்றி அதாவது பிரிவு நூற்றி அறுபத்தி ரெண்டின் கீழ் திருத்தம் மேற்கொண்டு அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. அதாவது ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்கள் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்கு. இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு ஆராய்ச்சி செஞ்ச குழு, அதாவது ஆராய்ந்த குழுவின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி கலையரசன். அவர் தான் இந்த நீட் தேர்வில் அரசு பள்ளி மாணவர்கள் ஏன் இவ்வளோ மார்க் மார்க் எடுத்து அவங்களுக்கு கிடைக்கல, எதனால அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அவர் ஒரு ஆராய் ஒரு குழுவை அமைச்சு ஒரு ஆராய்ந்து அவங்களுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நீட் தேர்வில் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு அளிங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த வகையில் தான் தமிழக அரசு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு அளித்துள்ளது. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நமக்கு என்ன கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ படிப்பிற்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு எந்த பிரிவின் கீழ் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதுன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கருத்து பரிமாற்றத்திற்கான நமது அரசு எந்த என்ற இணையதளத்தை வெளியிட்ட மாநிலம் எது? கருத்து பரிமாற்றத்திற்கான நமது அரசு என்ற இணையதளத்தை வெளியிட்ட மாநிலம் எதுனா தமிழ்நாடு. இந்த இணையதளத்தை வெளியிட்ட அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மின் ஆளுமை அமைப்பு தான் இந்த இணையதளத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. எதற்காக இந்த இணையதளம்னா கருத்துக்கு கருத்துக்கள், அதாவது பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யலாம். இந்த இணையதளத்தின் மூலம் பொதுமக்களுக்கும் அரசுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த நமது அரசு அப்படின்ற ஒரு இணையதளத்தை தமிழ்நாடு மின் ஆளுமை அமைப்பு வந்து உருவாக்கியிருக்கு. அப்போ நமது அரசு அப்படின்ற இணையதளத்தை உருவாக்கிய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டம், அதாவது பிரதம மந்திரி கிராம சதக் யோஜனா என்ற திட்டத்தின் மூலம் சிறந்த முப்பது மாவட்டங்களில் முதலிடத்தில் உள்ள மாண்டி என்ற மாவட்டம் எந்த மாநிலத்தில் உள்ளதுன்னா ஹிமாச்சல பிரதேசம்.
கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டம் என்ற திட்டத்தின் மூலம் சிறந்த முப்பது மாவட்டங்களில் முதலிடத்தில் உள்ள மாண்டி என்ற மாவட்டம் எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா இமாச்சல் பிரதேசம். அதாவது கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை, அதாவது பிரதம மந்திரி கிராம சதக் யோஜனான்ற திட்டம் ரெண்டாயிரத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களால் இந்த திட்டம் தொடங்க தொடர்ந்து தொடங்கி வைக்கப்பட்டது. இத்திட்டத்து இந்த திட்டத்தினால என்ன நோக்கம்னா, அதாவது கிராமப்புறத்திற்கு சாலை வசதிகள், சிறந்த சாலை வசதிகளை மேம்படுத்தணும், சாலை வசதிகள் இல்லாத கிராமப்புறங்களுக்கு சாலை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்திற்காக இந்த திட்டம் ரெண்டாயிரத்தில் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. அப்போ இதில் வந்து நமக்கு என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா, பிரதம மந்திரி கிராம சதக் யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரம். யார் தொடங்கி வைத்தாங்கன்னா முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய். அந்த வகையில் இந்த திட்டத்தின் மூலம் சிறந்த முப்பது மாவட்டங்களில் எந்த மாவட்டம் முதலிடத்தில் உள்ளதுன்னா மாண்டி. அந்த மாவட்டம் எங்கே உள்ளதுன்னா இமாச்சல பிரதேசம். ஃபைனலாக லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பை பை கரோனா அப்படின்ற அறிவியல் கார்ட்டூன் புத்தகத்தை எழுதியவர் யார்? பை பை கரோனா என்ற அறிவியல் கார்ட்டூன் புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் யாருன்னா பிரதீப் ஸ்ரீவஸ்தவா. இவர் தான் இந்த பை பை கொரோனா என்ற அறிவியல் கார்ட்டூன் புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார் வெளியிட்டிருக்கிறாரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐஆரின் முன்னாள் விஞ்ஞானி. இவர் வந்து சிஎஸ்ஐஆரின் முன்னாள் விஞ்ஞானி தான் இந்த பிரதப் பிரதீப் ஸ்ரீவஸ்தவா. இதில் வந்து நமக்கு என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா, பை பை கரோனா என்ற அறிவியல் கார்ட்டூன் புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா பிரதீப் ஸ்ரீவஸ்தவா. அவர் என்னவா இருந்தார்? சிஎஸ்ஐஆரின் முன்னாள் விஞ்ஞானி. ஓகே, இன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்த்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.